மாடர்ன் கல்விக் குழுமத்தில் சமத்துவ பொங்கல் விழா. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மாடர்ன் கல்விக் குழுமத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழா கல்விக் குழுமத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாணவர்கள் தமிழர் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் பாரம்பரிய உடையான வேட்டி மற்றும் சேலைகளை அணிந்து விழாவில் பங்கேற்றனர். சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகள் வெண்பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையல் வைத்து பொங்கல் திருநாளை உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் விழாவின் ஒரு பகுதியாக பானை உடைத்தல், கயிறு இழுத்தல், ஓட்டப்பந்தயம், நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த சமத்துவ பொங்கல் விழா மாணவர்களிடையே ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் தமிழர் பண்பாட்டை வலியுறுத்தும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது.